வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. ஷேக் தாவூத் மிகவும் அதிர்ந்து போனார். அவருடைய மதிப்புக்குரிய நண்பர் சதானந்தத்தின் மனைவிக்கு இத்தனை துணிவா? இவ்வளவு கொடுமையான இழிவான காரியத்தில் இறங்கும் அளவு டாக்டர் சண்முகம் மீது அவளுக்கு அத்தனை வன்மமா? பணமும் அந்தஸ்தும் இருக்கிறது என்கிற திமிரில் ஒரு பெண் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்ததை பற்றி தக்க சான்றுகளுடன் போலீசிற்கு அறிவித்து ஆவணம் செய்தால் மேலும் அவள் செய்ய இருக்கும் பல தவறுகளை தடுக்கலாமே. புத்தி மட்டமான சுந்தரத்தின் பேச்சை நம்பி விடுவதா, நம்பாது நஷ்டத்தை அனுபவிப்பதா? சண்முகம் வந்து தம்மிடம் மட்டும் ரகசியமாக சொன்ன அந்த செய்தியை கேட்டு கலங்கி குழம்பி போனார். பின்னர் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு புதிய மருத்துவமனைக்கு மாயாண்டி தீ வைக்க முயன்றால் முந்தைய தீ விபத்தும் அவனால் தான் ஏற்பட்டது என்பது தெளிவாகிவிடும். அன்று இரவு மிகவும் பொறுப்பான சில ஆட்களுடன் தீ அணைக்க வேண்டிய சாதனங்களுடன் புதிய மருத்துவமனை கொட்டகைக்கு சற்று தொலைவில் மறைந்திருப்பது மறைந்திருப்பது. மாயாண்டி வந்ததும் கையும் களவுமாக ஆட்களை விட்டு சூழ்ந்து பிடித்து கொள்வது. பின்னர் அடிக்கிற அடியில் சாசாமி உண்மையை கக்க மாட்டானா? கோபத்துடன் அவர் பற்களை கடித்து கொண்டார். தமது திட்டத்தை சண்முகத்திடமும் வைத்தியநாதனிடமும் சொன்னார். அவர்கள் இருவரும் சம்மதித்தனர். அன்றைய தினம் அமாவாசை இருள் கரையல் என்று எங்கும் அப்பிக்கொண்டு வந்தது. கொட்டகைக்கு சிறிது தொலைவில் ஆளுக்கு ஒரு டார்ச்சுடன் சுற்று சுவர் அருகே படர்ந்திருந்த கள்ளி புதர்ப்பினால் சில ஆட்களுடன் ஷேக் தாவூத்தும் சண்முகமும் காத்திருந்தனர். எதிர்பக்கத்தில் ஒரு குட்டி சுவர். அங்கே இருளில் முருகன், டாக்டர் வைத்தியநாதன், நர்ஸ் நவநீதம் முதலியோர் டார்ச் விளக்குகளுடன் சில ஆட்களுடன் தயாராக நின்றனர். காவேரியின் வீட்டு திண்ணையில் வீட்டிலிருந்த பாத்திரங்கள் அனைத்திலும் நீர் நிரப்பி தயாராக வைக்கப்பட்டிருந்தன. மருத்துவமனைக்கு உதவ தோட்டத்து ஒரு மூலையில் வெட்டி கட்டி முடித்திருந்த கிணற்றில் இருந்து நீரை முகந்து அருகில் அமைக்கப்பட்டிருந்த பெரிய சிமெண்ட் தொட்டியில் நிறைத்தனர். நெருப்பை அணைக்க தண்ணீரை மொண்டு வாரி தெளிக்க சில பாத்திரங்களும் தயாராக இருந்தன. முடிந்தவரை பா முடிந்தவரை பாதுகாப்புகள் அனைத்தும் செய்துவிட்டு அவர்கள் அனைவரும் இரவின் பத்து மணி பொழுதை மிகவும் பதட்டமாக எதிர்பார்த்து கொண்டு இருந்தனர். நேரம் நழுவி கொண்டு போயிற்று. மணி பத்தாகியதும் சண்முகம் காதுகளை தீட்டிக்கொண்டு மூச்சை அடக்கியபடி ஒரு இலை அசைந்தாலும் உற்று கவனித்து கொண்டு இருந்தான். எங்கேயோ ஓர் ஆந்தையின் அலறல், காற்றில் அசைகின்ற மரக்கிளைகள் எழுப்பும் ஓசை, இவற்றை தவிர அந்த கருமையான இருளில் கூம்பென்ற அமைதி நிலவி நின்றது. சற்று தொலைவில் லேசாக தெரிந்த புள்ளி போன்ற வெளிச்சத்தை கண்டதும் ஷேக் தாவூத் பரபரத்து போனார். சண்முகத்தின் விழாவிலே லேசாக தட்டினார். அத்திசையை திரும்பி பார்த்த அவன் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. சுந்தரம் சொன்னது உண்மைதான். மாயாண்டி நா லாந்தருடன் வந்து கொண்டிருக்கிறான். எதிர்பக்கத்தில் இருந்தவர்களை எச்சரிக்க ஓர் ஆள் இருளில் நகர்ந்து அப்பால் சென்றான். எல்லோர் பார்வையும் அந்த பக்கம் திரும்பியது. புள்ளியாக தொலைவில் இருளில் மின்னிய விளக்கு வெளிச்சம் அருகில் வர அது ஓர் அரிக்கேன் லாந்தரில் இருந்து வருவது என்பதை புரிந்து கொண்டனர். தொடர்ந்து அருகே பலத்த காலடி ஓசையும் பலரின் பேச்சு குரலும் கேட்டன. சுற்றுச்சுவர் அருகே லாந்தர் வெளிச்சம் நெருங்கிய போதுதான் சண்முகத்தால் நன்றாக கவனிக்க முடிந்தது. ஒரு கயிற்று கயிற்றில் சுமந்து கொண்டு நான்கு ஆட்கள் வந்து கொண்டு இருந்தனர். லாந்தரை பிடித்த ஒருவன், துணைக்கு வேறு ஒரு ஒருவன். ஐயோ எரியுதே என்ற அரட்டல் கட்டிலின் மீது இருந்து புறப்பட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். டாக்டர் ஐயா வீட்டுக்கு போன போது அவர் இன்னும் சாப்பிடக்கூட வரலை, ஆஸ்பத்திரியில் தான் இருப்பார், போய் பாருங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இங்கே இப்படி ஒரே இருட்டா இருக்கே, யாரையும் காணமே. கட்டிலை தூக்கியவர்களில் ஒருவன் புலம்பினான். அப்படின்னா பக்கத்து டவுனுக்கு தான் போகணும், பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், வேற வழி? இன்னொருத்தன் முணுகினான். ஐயோ, அதுக்குள்ளாரே நான் செத்துடுவேன், என்னை காப்பாத்துங்கோ ஐயா, யாராச்சும் டாக்டர் ஐயாவை தேடி கூட்டிக்கிட்டு வாங்கோ. கட்டிலில் கிடந்த உருவம் தாங்க முடியாத வேதனையில் புலம்பி அழுதது. ஷேக் தாவூத் சண்முகத்தின் கரத்தை ஆதரவுடன் பற்றினார். அதற்கு மேல் அவனால் இருளில் மறைந்து கொண்டிருக்க மனம் ஒப்பவில்லை. ஏதோ ஓர் அவசர கேஸ், பாவம் உதவி உதவி நாடி வந்திருக்கின்றனர். இரக்கவசப்பட்டு போனான். மெல்ல அவர்கள் பாராத வகையில் அப்பொழுதுதான் வெளியில் இருந்து வருகின்றவர்கள் போல் அவனும் நர்ஸ் நவநீதமும் டாக்டர் நவன் வைத்தியநாதனும் வெளிப்பட்டனர். யாரெங்கே, என்ன வேணும்? குரல் எழுப்பிக் கொண்டு டார்ச் வெளிச்சத்தை சுழற்றியபடி ஷேக் தாவூத்தும் முருகனும் முன்னே நடந்தனர். நிலைமையை ஊகித்து கொண்ட ஆள் ஒருவன் மெல்ல நழுவி சென்று கட்டடத்திற்குள் ஓடி கதவை திறந்து பெட்ரோமக்ஸ் விளக்கை பொருத்தினான். மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை ஏற்றி பீங்கான் கிண்ணத்திலே தண்ணீரை சுட வைத்தாள் நர்ஸ் நவநீதம். டாக்டர் சண்முகம் கையை சோப்பு நீரில் கழுவி கொண்டு கோட்டை தரித்து கொண்டு மருத்துவ பெட்டியுடன் அருகில் விரைந்தான். பெட்ரோமாக்ஸ் விளக்கை தூக்கி கொண்டு ஓடி வந்தான் அந்த ஆள். நீங்க தான் காப்பாற்றணும் ஐயா, நெருப்பு காயம், மீன் பொறிக்கிற சட்டி எண்ணெய் மேலே வாரி இறைச்சிடுச்சு, பம்பு செட் காத்தை கனமாக அடிச்சு போக வெடிச்சு போச்சு, வீடே பத்திக்கிச்சு, ஒரு ஆள் போயாச்சு. புலம்பி அழுதான் வந்தவர்களில் ஒருவன். மெல்ல நர்ஸ் நவநீதம் துப்பட்டியை நகர்த்த முகத்தை விளக்கு வெளிச்சத்தில் விளக்கு வெளிச்சத்திலே பார்த்து சண்முகம் திடுக்கிட்டு போனான். நீயாமா, உனக்கா இப்படி ஓர் ஆபத்து? ஷேக் தாவூத் திகைப்புடன் கூவினார். தாடையிலும் ஒரு பக்கத்து தோல், மார்பு, கை, தொடை என்று உடலில் பல பகுதிகளில் நெருப்பு காயம்பட்டு துடித்து கொண்டிருந்தாள் அவள். ஐயா, கையெடுத்து கும்பிடக்கூட சக்தி இல்லை. அன்னைக்கு நான் செய்த தப்புக்காக எனக்கு வைத்தியம் செய்ய மறுக்காதீங்க, காப்பாத்திங்க ஐயா, வலி தாங்க முடியலையே, எரிகிறதே, உடம்பே எரிகிறதே. கண்களில் நீர் வழிய வேதனை தாளாது கதறி துடித்தாள் மல்லிகா.
டாக்டர் சண்முகம் தன்னை பலவந்தம் செய்ய முயன்று அவமானப்படுத்தியதாக குற்றம் சாட்டி அன்று அவனை ஊரார் முன் தலை குனிய வைத்த அதே மல்லிகா தான் இன்று அவனிடம் சிகிச்சைக்கு கையேந்தி கொண்டு வந்திருக்கிறாள். இது என்ன சோதனை? ஷேக் தாவூத் பேச தோன்றாது அதிர்ந்து போய் நின்றார். நெருப்பு காயத்தின் வேதனையை துடிக்கிறவங்க மேலே விரோதம் பாராட்டுற அளவுக்கு நான் இரக்கமற்ற அரக்கன் இல்லையம்மா. பயப்படாதீங்க, கவனிக்கிறேன். ஆறுதல் கூறிய சண்முகம் வேகமாக செயல்பட தொடங்கினான். பெட்ரோமக்ஸ் விளக்கு வெளிச்சத்தில் கள்ளிப்பெட்டி மரத்தால் ஆன மேசை மீது ரப்பர் விரிப்பை போட்டு அவளை மெல்ல தூக்கி கிடத்திவிட்டு வைத்தியநாதன் நோவு குறை ஊசி மருந்தை ஏற்றினார். பின்னர் இரத்த குழாய் மூலம் குளுக்கோஸ் திரவம் செலுத்த ஆயத்தம் செய்ய தொடங்கினார். நர்ஸ் நவநீதம் வேண்டிய கருவிகளை வெந்நீரில் கொதிக்க வைத்து பரிசுத்த பரிசுத்தப்படுத்தி ஸ்டீல் தட்டில் பஞ்சு உருள் காஸ் துணி மருந்துகளுடன் எடுத்து வந்தாள். வெந்து தொங்கிய சதையை வேகமாக கத்திரித்துவிட்டு காயமான இடத்தின் மீது மருந்துகள் போட்டு வலை துணியால் மெல்ல மூடி அவளை பாதுகாப்பாக பெஞ்சு மீது படுக்க விட்டனர். அன்று இரவு அவர்கள் அவர்களும் யாரும் உறங்கவே இல்லை. அந்த கூரை கட்டடத்திற்குள் மரப்பலகை படுக்கை மீது கிடந்த மல்லிகாவை காப்பாற்ற சண்முகமும் டாக்டர் வைத்தியநாதனும் நர்ஸ் நவநீதமும் மிகவும் பாடுபட்டனர். சளைக்காது மாறி மாறி அவளை மிகவும் கருத்துடன் கவனித்தனர். இரண்டு இரண்டு நாள் கழித்துதான் அவள் லேசாக கண் விழித்து எல்லோரையும் பார்க்க முடிந்தது. சிறிது பேசவும் முடிந்தது. அன்று காலை அவளை பார்த்து போக ஷேக் தாவூத் சண்முகத்துடன் கூட அங்கு வந்திருந்தார். வெட்கமும் வேதனையும் தாளாது அவள் அவரை பார்த்து விம்மி அழுதாள். டாக்டர் சண்முகம் இத்தனை நல்லவர்னு தெரியாமல் அவருக்கு நான் எவ்வளோ பெரிய தீங்கு நினைச்சேன். அதுக்கு தண்டனையை இப்போ அனுபவிக்கிறேன் ஐயா. உடம்பு குணமாகும் வரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி அழுவது தப்புமா? இது எதிர்பாராத நடந்த விபத்து. இதுக்கு போய் தவறான விளக்கம் ஏன்? சண்முகம் ஆறுதலாக சொன்னான். பல பேருக்கு உதவிய ஆஸ்பத்திரிக்கு ஆத்தாவின் பேர் வச்சிருந்தாங்க இல்லையா? அதை கொளுத்தின என் அண்ணன் ஆத்தா ஆத்தா நெருப்பிலே விழுங்கிட்டான். ஷேக் தாவூத் திகைப்புடன் ஜாடையாக சண்முகத்தை பார்த்தார். என்னம்மா சொல்ற? உண்மையைத்தான் சொல்றேன் ஐயா. அண்ணன் பணத்துக்காக அந்த பாதகத்தை செய்தார். மறுபடியும் இந்த ஆஸ்பத்திரிக்கும் நெருப்பு வைக்க கைக்கூலி வாங்கி கொண்டு ஒப்புக்கொண்டார். அன்னைக்கு ராத்திரிக்கு தான் அந்த வேலை நடக்க இருந்துச்சு. நல்லா குடிச்சிட்டு இருந்தார். கையோடு கொஞ்சம் சாராயம் வச்சிருந்தார். இன்னும் கொஞ்சம் குடிக்கத்தான் வறுத்த மீன் வேணும்னார். செய்து கொடுக்க போனேன். ஸ்டவ் வெடிச்சு காயமாச்சு. அத்தோடவா இந்த ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வைக்க திட்டமிட்டு அவர் கொண்டாந்து வீட்டில் வச்சிருந்த பெட்ரோல் பற்றி அவருக்கே நெருப்பு வச்சுடுச்சு. தன்வினை தன்னை சுட்டுடுச்சு. விம்மி விம்மி அழுதாள்.
சண்முகம் அவளை வெகுவாக சமாதானப்படுத்தினான். ஏமா, உனக்கு நாங்களெல்லாம் என்ன தீங்கு செஞ்சோம்? அத்தனை பெரிய ஆஸ்பத்திரியே மூடும்படி ஆயிடுச்சே. இப்போ அது செயல்பட்டுக்கிட்டு இருந்தா உனக்கு இன்னும் நல்ல சிகிச்சைகளை கொடுத்திருக்க முடியும் இல்லையா? ஷேக் தாழ முடியாத துயரத்துடன் கேட்டார். பணத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு தான் நானும் அண்ணனும் தகாத காரியத்தை செய்தோம். ஆனால் அந்த தாரா அம்மா நிம்மதியாக இருக்காங்க. உண்மையா இது? தாரா அம்மா போதனையால் செய்த காரியங்களாமா? சீக்கிரம் சொல்லு, பதறினான் ஷேக் தாவூத். அந்த பாவியின் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் டாக்டர் ஐயா மீது பழி சுமத்தினேன். என் அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு நெருப்பு வச்சார். இந்த ஆஸ்பத்திரியையும் நாசப்படுத்த இருந்தார். ஆனால் கடவுள் அவரை முந்திக் கொண்டார். ஏமா, இந்த உண்மையை நீ பயம் இல்லாமல் அவங்க முன்னால் சொல்லுவியா? என்னை படித்த ஆண்டவன் முன்னாடியும் சொல்லுவேன், சத்தியம்.